Seetharaman serial November 8 நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்க்கலாங்க. மகா ஷால்வியை போத்திக்கிட்டு அஞ்சலி, பிரியா, சத்யா 3 பேர்த்த பார்க்க வராங்க. இவங்களும் இருட்டுக்குள்ளே பார்த்ததுமே 3 பேரும் பயந்து போய் எந்திரிச்சு கத்தவும், கத்தாதீங்க கத்தாதீங்க நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு தலையில இருக்கிற அந்த கிளாத்தை எடுக்கிறாங்க. சித்தி நீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமா நான் தான் அப்படின்னு சொல்ல, என்ன சித்தி இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க, அப்பா ஏதாவது திட்டினாரா? பெரியப்பா கூட மோசம் சித்தி, அந்த தையல்காரி சொல்றதா கேட்குறாரு அப்படின்னு இவங்க 3 பேரும் மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்க, சாச்சா அவர் ஒன்றும் திட்டல, பட் என்னால் தூங்க முடியலங்கிறாங்க மகா. அதை கேட்டதுமே 3 பேரும் பெட்ல இருந்து எந்திரிச்சு வந்து, சொல்லுங்க சித்தி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, 3 பேரும் தையல்காரியோட சேர்ந்து என்னை தனியாக விட்டுருவீங்களா அப்படின்னு மகா கேட்க, சித்தி நீங்களா இப்படி பேசுறீங்க, சோடா புட்டி தையல்காரி சொல்றதை கேட்டு அவ பக்கம் போயிடணுமா, உங்ககிட்ட ஏதோ தப்பா தெரியுது சித்தி அப்படின்னு 3 பேரும் மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்க, மகா அப்படியே சைலண்டாவே நிக்கிறாங்க. எங்களை கட்டுப்படுத்த அவ யாரு சித்தி, அவ எங்களை கட்டுப்படுத்த முடியுமா, அவளுக்கெல்லாம் நாங்கள் அடங்குவோமா? ஒரு வாரம், ஒரே ஒரு வாரம் கூட அவ எங்ககிட்ட தாங்க மாட்டா, ஓட விடுவோம், விடிஞ்சா பாருங்க சித்தி என்ன நடக்குதுன்னு அப்படின்னு 3 பேரும் மாத்தி மாத்தி சொல்லிட்டு, சரி சித்திய இப்ப ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி கிச்சு கிச்சு மூட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகாவை கிச்சு கிச்சு மூட்டி விடுறாங்க. மகாவும் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதுதான் எங்க சித்திங்கிறாங்க. அதுக்கப்புறம் சித்தி எங்க கூட படுத்துக்கிறீங்களா அப்படின்னு 3 பேரும் கேட்கவும், பரவாயில்ல இப்பதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு, நீங்க சித்தியை அந்த தையல்காரிகிட்ட தோக்க விட்டுற மாட்டீங்களா அப்படின்னு மகா கேட்கவும், சித்தி அதை எப்படி சித்தி விடுவோம், நாங்க யாரு, உங்களை நாங்க அப்படி விட்டுருவோமா அப்படி 3 பேரும் சிரிச்சுக்கிட்டே சொல்லவும் மகாவும் ரொம்ப சந்தோஷமா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்த நாள் காலையில சீதா சாமிக்கு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சவுண்டை கேட்டு மகா ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. பக்கத்துலேயே சேது உட்காந்துட்டு இருக்காங்க. இவ திரும்பவும் ஆரம்பிச்சிட்டாளா, இவ ஏன் தான் இப்படி பண்ணிட்டு இருக்கா, நிம்மதியா தூங்கவும் விட மாட்டேங்கிறா, காலையில 5 மணிக்கு ஆரம்பிச்சுக்கிறா அப்படின்னு மகா சீதாவை திட்டிட்டு இருக்க, சேது நல்ல விஷயம் தானே பண்றாங்க, பூஜை பண்றது ஒரு தப்பாங்கிறாங்க சேது. இவ சாம்பிராணி போக போட்டு இருமல் வர வைக்கிறா, வாங்க போய் கண்டிச்சுட்டு வருவோம் அப்படின்னு மகா சொல்லவும், நல்ல விஷயத்துக்கு எதுக்கு கண்டிக்கணுங்கிறாங்க சேது. மறந்துட்டேன், நீங்க அவ பக்கம்ல, அதை மறந்துட்டேன், நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்கவும் கரெக்டா அர்ச்சனா சுபாஷ் 2 பேரும் வந்துடுறாங்க. என்ன மகா மறுபடியும் ஆரம்பிச்சிட்டா போல இருக்கு அப்படின்னு அர்ச்சனா கேட்டுட்டு இருக்க, கொஞ்ச நாள் நிம்மதியா இருந்துச்சு, திரும்பவும் ஆரம்பிச்சிட்டா போல அப்படின்னு சுபாஷ் சொல்லிட்டு இருக்காங்க. சரின்னு எல்லாருமா சேர்ந்து போய் அங்க நின்று பார்க்கவும், அங்க சாமி கும்பிடுற இடத்துல சத்யா, பிரியா, அஞ்சலி 3 பேரும் பட்டையை போட்டுட்டு சீதா கூட சேர்ந்து உட்காந்து பூஜை பண்ணி பாட்டு பாடிட்டு இருக்காங்க. அதை பார்த்ததுமே மகா, அர்ச்சனா, சுபாஷ் எல்லாரும் செம்மையா டென்ஷன் ஆயிடுறாங்க. சேது மட்டும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இது வீடா இல்ல மடமா, பஜனை பாடிட்டு இருக்கீங்க அப்படின்னு மகா கேட்க, பாதியில நிறுத்தக்கூடாது சொல்லுங்க அப்படின்னு சீதா சொல்லவும் 3 பேரும் திரும்பவும் போற்றி போற்றின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சேது என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாத்தீங்களா, படிக்கிற பொண்ணுங்களோட கவனத்தை டைவர்ட் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க, நான் ஒன்றும் டைவர்ட் பண்ணல, படிக்கிற பிள்ளைங்களுக்கு இது ரொம்ப அவசியங்கிறாங்க சீதா, எங்க பசங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, பாட்டு பாடணும்னு உங்ககிட்ட கேட்டாங்களா அப்படின்னு அர்ச்சனா சொல்லிட்டு இருக்க, சரி இந்த மாதிரி நல்ல விஷயம்லாம் வேணாம், வேற என்ன வேணும் அப்படின்னு மீரா கேட்க, பியர் வேணும் வாங்கி கொடுத்தீங்கன்னா மகாவும் அர்ச்சனாவும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்கங்கிறாங்க துரை. வாங்கி கொடுக்கலாமா இல்லை வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கீங்களாங்கிறாங்க சீதா. சேது அவ என்னையே கிண்டல் பண்ணிட்டு இருக்கா, நீங்க பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க அப்படின்னு மகா கேட்க, உண்மையை தானே சொல்றா, இதுல இன்சல்ட் பண்ண என்ன இருக்கு, சாமி கும்பிடுறது பூஜை பண்றது இதெல்லாம் தப்பா அப்படின்னு சேது சொல்ல, சித்தி விருப்பப்பட்டு தானே இதெல்லாம் செய்யறாங்கிறாங்க ராம். விடுங்க, தப்பா எதுவும் பண்ணலையே அப்படின்னு ராம் சொல்லிட்டு இருக்க, ராம் உன் பொண்டாட்டி விருப்பப்பட்டு பண்றான்னு சொல்லு, பசங்க ஒன்றும் விருப்பப்பட்டு பண்ணலையே அப்படின்னு சுபா சொல்ல, ஏய் நீங்க விருப்பப்பட்டு செய்றீங்களா அப்படின்னு அர்ச்சனா கேட்கவும் 3 பேரும் இல்லைன்னு சொல்லி தலையாட்டுறாங்க. தெரியுதா விருப்பம் இல்லாதவங்களை எப்படி டார்ச்சர் பண்றான்னு தெரியுதா அப்படின்னு அர்ச்சனா கேட்க, ஹலோ அர்ச்சனா ஆண்டி, அவங்க விருப்பப்பட்டு இதெல்லாம் செய்ய மாட்டாங்க, அவங்க விருப்பப்பட்டு இதை வேணா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிங்க் பண்ற மாதிரி ஆக்ஷன் காமிக்கிறாங்க சீதா. அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க, ஆனா பெத்தவங்களும் பெரியவங்களும் தான் அவங்களுக்கு நல்ல வழி காட்டணும் அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்க, இவங்களுக்கு பூஜையெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, பட்டையை அழிச்சிட்டு எந்திரிச்சு வாங்க அப்படின்னு மகா சொல்ல 3 பேரும் எந்திரிக்கவும், ஏய் உட்காருங்க, பூஜை நேரத்துல பாதியில எந்திரிக்க கூடாது, இப்ப நீங்க என்னோட கண்ட்ரோல்ல இருக்கீங்க, என்ன சேது மாமா கரெக்டா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா இப்ப நீங்க சீதாவோட கண்ட்ரோல்ல தான் இருக்கீங்க, அதனால சீதா சொல்றதா கேட்கணுங்கிறாங்க சேதுவும். மகாலட்சுமி எதுவுமே பேச முடியாம அங்கிருந்து கோவப்பட்டு போயிடுறாங்க. பின்னாடியே அர்ச்சனாவும் போறாங்க. போற்றிய பாதியில நிறுத்தக்கூடாது, மீதிய ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் அஞ்சலி பிரியா சத்யா 3 பேரும் திரும்பவும் போற்றி போற்றின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மகா நீ மட்டும் ஒரு சாரி கேட்டிருந்தீங்கன்னா இந்த நிலைமைக்கு வந்திருக்காதுங்கிறாங்க அர்ச்சனா. என்னக்கா நீங்க இப்படி சொல்றீங்க, சாரின்னு சாதாரணமா சொல்றீங்க, அது நம்மளோட கௌரவம், அதுவும் நான் போய் போய் அந்த தையல்கார்கிட்ட சாரி கேட்குறதா அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க, இப்ப பாரு நீ சாரி கேட்டிருந்தீங்கன்னா பசங்களுக்கு இந்த நிலைமை வந்திருக்காது, உன் கண்ட்ரோல்ல இருந்த பசங்க இப்ப அந்த சீதா கண்ட்ரோலுக்கு போயிட்டாங்க, என்ன பண்றது அப்படின்னு அர்ச்சனா புலம்பிட்டு இருக்க, என்னக்கா என் மேல நம்பிக்கையே இல்லாத மாதிரி கிளாரிட்டி இல்லாத மாதிரி பேசுறீங்க அப்படின்னு மகா சொல்ல, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மகா, நீ எப்படி இருந்தாலும் நீ ஜெயிச்சிருவ, எனக்கு தெரியும் மகாங்கிறாங்க. கண்டிப்பா ஜெயிப்பங்கா, அந்த தையல்காரி இந்த அளவுக்கு பண்றதுக்கு காரணம் யாரு, ராம் தானே? ராம் மட்டும் இங்கிருந்து ட்ரைனிங் போயிட்டானா அந்த தையல்காரியை இந்த வீட்டை விட்டே அனுப்பிச்சிருவேன், அதுக்கான பிளானை தான் பண்ணிட்டு இருக்கேங்கிறாங்க மகா. அதான் ராம் அந்த தையல்காரி மடியிலேயே விழுந்து கிடக்குறானே, அவன் சொல்றது தானே கேட்கறான், அப்புறம் எப்படி முடியும் அப்படின்னு அர்ச்சனா கேட்க, அக்கா ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணிட்டா ராம் அங்க போய் தான் ஆகணும், அப்ப அந்த தையல்காரி இந்த வீட்டுல தனியா தானே இருப்பா, அப்ப ராம் வர்றதுக்குள்ள அவளை இங்கிருந்து துரத்தி அடிச்சிடணுங்கிறாங்க மகா. சரி என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனாவை கூட்டிட்டு மகா மாடிக்கு போறாங்க. அங்க ராம் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ராம் எக்ஸசைஸ் பண்றியா? அர்ச்சனாக்கா ராம்க்கு ஏதாவது ஜூஸ் எல்லாம் கொடுத்தீங்களா? மத்தியானத்துக்கு கிரில் சிக்கன் கொடுங்க, அவனுக்கு அதுதான் ரொம்ப பிடிக்குங்கிறாங்க மகா. சித்தி அதையெல்லாம் நான் பாத்துக்கிறேங்கிறாங்க ராம். என்ன ராம் இவ்வளோ நாள் நாங்க தான் பார்த்துட்டு இருந்தோம், சீதா இப்ப வந்தவதான் அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, அச்சச்சோ சித்தி நான் அதுக்கு சொல்ல அப்படின்னு ராம் சொல்லிட்டு இருக்க, ராம் IPS entrance exam எப்போ அப்படின்னு மகா கேட்க, நாளைக்கு சித்தி, கண்டிப்பா நல்லா ஸ்கோர் பண்ணிருவேங்கிறாங்க ராம். தெரியும் நீ யாரு, சிங்கக்குட்டியாச்சே அப்படின்னு அர்ச்சனா சொல்லிட்டு இருக்க, அப்ப நீ ரெடியா இருக்க அப்படின்னு மகா கேட்க, ஆமா சித்தி நான் ரெடியா இருக்கேங்கிறாங்க ராம். ஆமா நாங்களும் நீ எப்போ போவேன்னு இருக்கோங்கிறாங்க அர்ச்சனா. உடனே அதை மகா எப்படியோ சமாளிச்சு, நீ IPS training எப்போ போயிட்டு காக்கி சட்டையோட திரும்பி வருவ அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், அதை தான் அக்கா அப்படி சொல்றாங்க அப்படின்னு எப்படியோ அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணிடுறாங்க மகா. எங்களுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு உன்னை காக்கி சட்டையில பார்க்கணும், சல்யூட் அடி அப்படின்னு ராம சந்தோஷப்படுத்துற மாதிரியே மகா அர்ச்சனா 2 பேரும் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராம் அங்கிருந்து போயிடுறாங்க.
திரும்ப ராம் வீட்டுக்கு வர்றதுக்குள்ள அந்த தையல்காரியை படுத்தி எடுத்திடணும் அப்படிங்கிற மாதிரி மகா அர்ச்சனா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வீட்டை விட்டு அனுப்புறது பிளான் இல்லையா அப்படின்னு அர்ச்சனா கேட்கவும், இல்லக்கா அவளை கண்ணு முன்னாடியே கொடுமைப்படுத்தணுங்கிற மாதிரி மகா சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அஞ்சலி, பிரியா, சத்யா 3 பேரும் நெத்தியில போட்ட பட்டையெல்லாம் அழிச்சிட்டு இருக்காங்க. அப்போ சீதா, மீரா 2 பேரும் வராங்க. என்ன பட்டையெல்லாம் அழிச்சாச்சா அப்படின்னு சீதா கேட்கவும் ஆமாங்கிறாங்க 3 பேரும். ஆனா உங்க தலையெழுத்தை யாராலையும் அழிக்க முடியாது. நெக்ஸ்ட் குக்கிங்கு, வாங்க சமைக்க நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சீதா சொல்ல, அதெல்லாம் முடியாது, நாங்கள் எங்கள் சித்திக்கிட்ட சொல்லுவோங்கிறாங்க. உங்கள் சித்திக்கிட்டே என்ன சொல்ல போறீங்க? இப்போ நான் சொல்றது கேட்கலனா இந்த சாட்டையால நல்லா வாங்க போறீங்க அப்படின்னு சீதா சொல்ல, இதுல அடி விழுந்தா எப்படி இருக்கும் தெரியுமாங்கிறாங்க மீரா. என்ன அடிப்பீங்களா, நாங்கள் சித்திக்கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்ல, உங்க சித்திக்கிட்ட சொல்லுங்க, முதல் அடி அவங்களுக்கு தான் விழுகுங்கிறாங்க சீதா. உடனே 3 பேரும் ஓடி போய் மகா கிட்ட இதை சொல்லவும் மகா பயங்கரமா டென்ஷன் ஆயிடுறாங்க. கிண்டல் பண்ணது போதும், நீங்க முதல்ல இங்கிருந்து போங்க அப்படின்னு மகா சொல்ல, இல்ல சித்தி கிண்டல் எல்லாம் பண்ணல, அந்த தையல்காரி தான் அப்படி சொன்னாங்கிறாங்க 3 பேரும். கரெக்டாக அப்போ சீதாவும் வந்துடுறாங்க. அதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.